அது வந்து அன்நேச்சுரல் டெத்தாக தான் முதல்ல நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் நம்ம வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறோம். போஸ்ட்மார்ட்டத்துலேயே நம்ம வந்து ஒவ்வொரு ஆர்கனையும் வந்து அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டத்தில்
சவுண்டு கேட்டோம், பார்த்தோம் அப்படின்னு அவங்க சொன்னால் தான் ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன். அடுத்து வந்து அவரோட அதுக்கு பக்கத்து அவர் 18 அன்னைக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃப்ரெஷ் சாம்பார் வந்து நமக்கு கிடைக்குது. ஸோ அதில் வந்து ஒரு கால் பகுதி மட்டும் தான் வந்து மீதி எல்லா பகுதியுமே வந்து சாப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அதே இதில்
நம்ம அதை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு வந்து இப்போ இது முடிச்சிட்டோம். இதுக்கு அடுத்து இப்போ இல்லை, இன்னும் இந்த சர்ச் டீம் வந்து அதற்கு கீழே எங்கேயாவது இருக்காங்கன்னு பார்த்தாலும் அங்கேருந்து நம்ம டாக்டர் சாம்பிளும் எடுத்துக்கிறோம். நீங்கள் இந்த பாறை நேற்று போகும்போது பார்த்துருப்பீங்க, நம்ம எஸ்டேட் வந்து 50 மீட்டர் கேப் இருக்கும்.
அந்த மேட்ல நீங்கள் பார்த்தீங்கன்னாவே அந்த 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 ஏரியாவில் அதில் எடுத்தது.
அதில்
ஸோ மேல் டைகர் கீழே, sorry female tiger, adult tiger மேலே இருக்குது. ஸோ அதோட கப்ஸ் வந்து
3 டைகர் இருக்கலாம். பட் இதுதான் வந்து ரோமிங் டைகர்.
இது வந்து நடுவட்டத்தில் வந்து நம்மளுக்கு இறந்து போன டைகர். ஸோ அதோட வந்து
வந்து பிளட் கன்ஜஸ்டட், அங்கே தான் வந்து பஞ்ச் மார்க் ஆனது. அப்போ ஆகும்போது அந்த இடத்துல நம்ம சொல்லுவாங்க ரத்த கட்டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மற்ற ஸ்கின்னோட அந்த இடத்துல கொஞ்சம் நம்மளுக்கு ஏற்கனவே கேமரா ட்ராப்பில் கிடச்சிருக்குது. ஸோ ஒருவேளை வந்து நம்ம ஃபோட்டோகிராஃப் எவிடன்ஸ் வச்சு பார்க்கும்போது அந்த தாயாகவும் இருக்கலாம். அதே நேரத்தில் ஃபர்தராகவும் இந்த இடத்த ஃபர்தர் எக்ஸ்பென்ஷன் பண்ணி கேமரா ட்ராப்பும் வச்சும், அதே நேரத்தில் நம்ம டீமும் உள்ளே ஃபுல்லாக சர்ச் பண்ணி வேறு ஏதாவது டைகர் மூவ்மெண்ட் இருக்குதா, கேமராவில் விழுகிறதும் நம்ம வந்து கம்பேரிசன் பண்ணி ஃபீமேல் டைகர் ஏதாவது அதில் விழுகுதா அப்படிங்கிறத பார்த்து, அதே நேரத்தில் இந்த டிஎன்ஏ அனாலிசிஸும் நம்ம வந்து பண்ணி வரும்போது தான் நம்மளுக்கு வந்து இதில் ஒரு சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் சாம்பிள்ஸும் நம்ம வந்து எல்லாம் அனுப்புகிறோம். ஸோ இந்த இது பார்க்கும்போது 10 டைகர் வந்து வெவ்வேறு இடங்களில் இருந்தது, காரணங்களும் வந்து வெவ்வேறு. ஆனால் இதில் முதல்ல நான் சொல்லிக்கிறது என்னென்னா, ஒவ்வொரு டைகர் இறந்ததுன்னே நம்ம வந்து அது அன்நேச்சுரல் டெத்தாக தான் நம்ம வந்து எடுக்கிறோம் நினைக்கிறோம். ஆனால் லேப் ரிப்போர்ட்டெல்லாம் வந்து கம்பைல் பண்ணும்போது தான் அது நேச்சுரலாக இருந்ததா அன்நேச்சுரலாக இருந்ததாங்கிறதுக்கு ஒரு கன்க்ளூஷன் வரும். இது வந்து புரோட்டோக்காலே அப்படி தான். நம்ம வந்து எஸ்ஓபி புரோட்டோக்காலே வந்து டைகர் முதல்ல இறந்த உடனே அது வந்து அன்நேச்சுரல் டெத்து தான். பட்டு அது நேச்சுரலாக அப்படிங்கிறதோ அன்நேச்சுரலாங்கிறதோ எல்லா ரிப்போர்ட்டும் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்து முடிவு பண்ணுவோம்.
ஃபர்தராக ஊட்டியில் இதுக்கப்புறம் வருஷம் வருஷம்.
ஊட்டியில் வந்து என்னென்னா, இப்போ வந்து நம்மளுக்கு வந்து கடந்த ஒரு டைகர் வந்து பவேரியானால போச்சிங் ஆகிருக்குது. அதனால் உடனே வந்து குந்தா, கோரக்குந்தா, நீலகிரி சவுத்து, பார்சன்வெல், பைக்காரா, நடுவட்டம் இந்த 6 ரேஞ்சு வந்து is adjoining to Mukurthi national park. அதனால் வந்து இந்த இடத்துல வந்து டைகரோட மூவ்மெண்ட் வந்து நம்ம வந்து கண்காணிக்கிறதுக்கு 4 வருஷத்துக்கு ஒரு டைம் தான் பண்ணுறோம் கேமரா மூலியமாக. ஆனால் இப்போ வந்து நம்ம வந்து வருடமும் ஒவ்வொரு வருடமும் முதுமலையில் பண்ணுற மாதிரி பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்து இப்போ வந்து நம்ம பணியாளர்களுக்கு வந்து பயிற்சி வந்து கடந்த வாரம் வியாழக்கிழமை வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து அவங்களுக்கு எல்லாம் ஆண்ட்ராய்டு செல்லு வாங்கி எம்ஸ்ட்ரைப் பேட்ரோலிங் ஆப்பை வந்து அதில் இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு கொடுத்து இந்த 6 ரேஞ்சிலையும் வல்னரபிலிட்டி இன்அக்சசபிள் ஏரியா எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்துட்டு அங்கே கேம்புக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணி அங்கேருந்து எம்ஸ்ட்ரைப் பேட்ரோலிங் வந்து பண்ணி அந்த டீட்டெயில்ஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம மானிட்டரிங் செல்லுக்கு போகும். அதை வச்சுட்டு நம்ம வந்து கண்காணிக்கலாம். அதே நேரத்தில் கேமராக்களையும் வந்து ஃபுல்லாக கிரிட்டில் வச்சு ஒவ்வொரு வருடமும் டைகரோட மூவ்மெண்ட்டு, அதனோட பேட்டர்ன் எப்படி இருக்குது, புதுசாக வந்திருக்குதா, ஏதாவது வெளியே போயிருக்குதா, இதை வச்சு நம்ம வந்து 4 வருஷத்துக்கு பதிலாக இன்னும் ஒவ்வொரு வருஷமும் கண்டக்ட் பண்ணுறதுக்கு நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கோம்.